வணக்கம். கார்த்திகை தீபம் தீபத்தூண்ல திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல ஏத்துற பிரச்சனை வந்து ஓய்ந்த பாடில்லை. ஏன்னா வந்து தமிழக அரசு, தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சகம் வந்து அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்தை திணிக்கிறதுக்கு திமுக காரங்க, திமுகவோட கூட்டணி கட்சிக்காரங்க, திமுக ஆதரவு ஊடகங்கள், மீடியாக்கள் அப்படின்னு ஒரு அரசு எந்திரம் அப்படின்னு வந்து ஒரு கூட்டமே வந்து அந்த பொய் புனைவுகளை வந்து மக்கள் மனசுல திணிக்கிறதுக்கு பிரபகண்டாவை வந்து அந்த மிஷினை வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அவங்க கொண்டுகிட்டு வர்றதுன்னா அதுல வந்து ஒரு அரசு இயந்திரமான தமிழக தொல்லியல் துறை அதோட அதிகாரிகள் எல்லாம் விட்டு பேச சொல்றாங்க. அவங்க ஒன்றும் ஆதாரத்தை அடிப்படையிலாம் பேசல, கற்பனையில தான் பேசி. ஏன்னா அவங்களுக்கு வந்து தொல்லியல் துறைங்கிறது எப்பவுமே வந்து ஒரு ஆதார அடிப்படையில தான் வந்து பேசணும், அவங்க வந்து கருத்து சொல்லணும். அவங்களோட கற்பனைக்கு அங்கே இடம் இல்லை, சரிங்களா? ஏன்னா வந்து தமிழோட வாழ்வியல் முறை எல்லாம் வந்து உலகத்திலே ஒரு பழமையான நாகரிகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து இலக்கிய சான்றை வச்சு இதை நிறுவிடலாம். ஆனா அது பத்தாது. அதை வச்சுட்டு நம்ம கலாச்சார பழமையை வந்து நம்ம தான் முதற்குடி அப்படிங்கிறது நிறுவனத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உலக அளவுல தொல்லியல் துறை அதை ஏத்துக்காது, சரிங்களா? நம்ம தொல்லியல் துறைக்கும் அது தெரியும். இருந்த போதும் அவங்க கற்பனைக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. ஆனா கற்பனையா பேசி இங்க வந்து கருத்து திணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அந்த தீபத்தூண் வந்து பிரிட்டிஷ் கம்பெனி 1800கள் 857க்கு அப்புறம் தான் வந்து மன்னராட்சி கீழே வந்துச்சு. கம்பெனியோட ஆட்சியில வந்து மெட்ராஸ் பிரசிடென்சில 1800கள் ஆரம்பத்திலே வந்து வில்லியம் லாம்டன் அப்படிங்கிறவர் தமிழ்நாடு பகுதியை சர்வே பண்ணியிருக்காரு, சரிங்களா? சர்வே பண்றதுக்கு அவர் வந்து பல கருவிகளை பயன்படுத்தியிருக்காரு. அதுல ஒண்ணு தியோடலைட், சரிங்களா? தியோடலைட்ங்கிற கருவி இப்பயும் வந்து இந்த இன்ஜினியரிங் எல்லாம் பயன்படுத்துறாங்க. பெரிய கட்டடம் கட்டுறது அந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்தப்படுது. ஒரு முக்காலியில வந்து ஒரு ட்ரைபாட்ல வந்து ஒரு சின்ன கருவி வச்சுட்டு அந்த அவங்க உட்காந்து பார்ப்பாங்க, இங்கேருந்து பார்ப்பாங்க, அந்த மொழியிலேருந்து பார்ப்பாங்க, அந்த எல்லாம் வந்து கரெக்டா வருது அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அதே கருவி சர்வேக்கும் பயன்படுத்தப்படுது, சரிங்களா? ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமையில உள்ள மாதிரி அந்த கருவி சின்ன கருவியெல்லாம் கிடையாது. ஒரு 500 கிலோ எடை உள்ள கருவி. வில்லியம் லாம்டனே என்ன சொல்றாருன்னா, அந்த கருவியை தூக்கிட்டு வர்றதுக்கு மட்டும் அவர் 12 பேரை பயன்படுத்தியிருக்காரு. அந்த கருவியை வந்து மவுண்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, முக்காலி, இந்த ட்ரைபாடு பைப்பாடெல்லாம் அவங்க வந்து எப்படின்னா மூங்கி மரத்தை வச்சு கட்டி பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா அந்த கருவி நிலையா ஒரு இடத்துல நிறுவக்கூடிய கருவி கிடையாது. அப்போ நிலையா நிறுவுறதுனா தான் அது வந்து நீங்க வந்து ஒரு கல் தூண் மேலெல்லாம் வச்சு நிறுவணும் அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய இடத்துல வந்து டெலஸ்கோப் பர்மனண்டா இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. இந்த டெலஸ்கோப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வானியல் நிகழ்வுகளை வந்து கண்காணிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அது பர்மனண்டா பூமியில உயரமான இடத்துகள்ல அது நிறுவப்பட்டிருக்கு, சரிங்களா?
சர்வேங்கிறது அப்படி கிடையாது. அது வந்து போயிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அது வந்து it's a mobile machinery தான் அவங்க பயன்படுத்த முடியும். சரிங்களா? நீங்கள் ஒரே இடத்துல வந்து நிறுவ முடியாது. அப்போது கல் தூணுங்கிறது வந்து முதற்படியாக அது வந்து ஒரு பெர்மனண்டான ஸ்ட்ரக்சர். அது வந்து இந்த விஷயத்துக்கு தேவையில்லை. முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு 500 கிலோ எடை உள்ள ஒரு கருவியை, ஏன்னா அது வெண்கலம் அது மாதிரி ஹெவி மெட்டலில் செய்யப்படும், அந்த கருவியை வந்து ஒற்றை தூணில் வந்து தூணே வந்து பீடத்துக்கு மேலே 7 அடி உயரம் இருக்கு. அந்த கருவியை வந்து அந்த காலத்துல வந்து ஒரு 2.5-3 அடி உயரம் உள்ள கருவியாக தான் இருந்திருக்கு. சரிங்களா? ரொம்ப ஹெவியான கருவி வேற. அந்த கருவியை அந்த ஒற்றை தூண் மேலே நிறுத்தி அதை வந்து நீங்க வந்து 360 டிகிரி வந்து கோணத்துலையும் பார்க்கணும், அளக்கணும் அப்படின்னாக்கா வந்து அதை ஆப்ரேட் பண்றாருல அவரு குறைஞ்சபட்சம் 11 அடி இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா நீங்க நிலப்பரப்புல உயரமான இடத்துல இருக்கிறீங்க, மலையோட உச்சி. அங்க அது மேல அந்த கருவியை வச்சு நீங்க வந்து அங்கேருந்து வந்து வானத்தை பார்க்க முடியாது. நில அளவுங்கிறது வானத்தை பார்க்கறது கிடையாது, நிலத்தை பார்க்கறது. சரிங்களா? அப்போ அந்த கருவிக்கு வந்து அந்த பக்கவாட்டுல நகர்றது, மேலே கீழே நகர்றது, அதான் ஹரிசாண்டல் வெர்டிக்கல் மூவ்மெண்ட்லாம் இருக்கிற மாதிரியான அமைப்புல உள்ள ஒரு கருவி தான் அது. வந்து டெலஸ்கோப் மாதிரியான ஒரு கருவி தான். சரிங்களா? பைனாகுலர்னு சொல்றோம்ல, அது மாதிரியான ஒரு கருவி. அது வேற ஒரு பயன்பாட்டுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. அப்ப அந்த கருவியை நீங்க உச்சி பகுதியில இருந்துட்டு அங்க 10 அடி உயரம் கொடுத்து நீங்க கீழே பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. Point number 2. ஏன்னா அதை வந்து அவங்க குறிப்பிலே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து மூங்கி மரத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? ஒரு பர்மனண்டான ஒரு இடம் இருக்குன்னா அந்த கால இடத்துல அவங்க வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணியிருக்கலாம். அதுக்கு கல் தூண் அவசியமே கிடையாது. ஏன்னா அளவுங்கிறது ஒரு இடத்துல நடக்கிறது இல்லை, அவங்க போயிட்டே இருக்கணும். சரிங்களா? மொத்த இந்த தமிழக நிலப்பரப்பு, மெட்ராஸ் பிரசிடென்சியோட நிலப்பரப்பையும் அவங்க வந்து ஒரு டோப்பஸ் ஸ்கெட்சில் கொண்டுகிட்டு வரணும். சரிங்களா? அதுதான் அதோட நோக்கமே, இடத்த அளக்குறதுங்கிறது. அப்போ மலை உச்சி மேல இருந்துக்கிட்டு அதுக்கு மேல 11 அடி வந்து உயரத்துல இருந்து வந்து நீ என்ன மேலேயே பாக்குற, கீழே தானே பாக்குற, உனக்கு எதுக்கு அந்த 11 அடி இந்த எலிவேஷனுங்கிறது அவசியம் கிடையாது. பைத்தியாரத்தனமும் தெரியல. ஓகே, அப்படிங்கும்போது நில அளவை மலை உச்சியில மட்டும்தான் நடந்துச்சா? மலை உச்சியில இருக்கு, இப்ப சொல்றாங்க அங்க இருக்கு, மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு சில இடத்துல இருக்கு, வேறு சில மலைகள்ல இருக்கிறாங்க. மலை மேல மட்டும்தான் சர்வே நடந்துச்சா? கிடையாது தானே. மலை மேல சர்வே பண்ணி வந்து அவங்க ரெக்கார்ட்ஸுக்காக தான் சர்வே கொண்டுட்டு வர முடியுமா? அந்த இடத்துல இருந்து வருமானம் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா வரி வசூல் பண்ணணும்னாக்கா வந்து அவங்க வந்து லேண்டை சர்வே பண்ணி ஆகணும். நிலத்தை அளந்து தான் வந்து வரி வசூல் பண்ண முடியும். இவ்வளோ ஏரியா எனக்கு இவ்வளோ வரி வரணும் அப்படின்னு. அதில் வந்து மலையில வந்து எதுவும் உற்பத்தி நடக்குமா?
குறிப்பா வந்து திருச்சி இது திருப்பரங்குன்றம் மாதிரியான மலையில என்ன உற்பத்தி எவன்டேருந்து வரி வசூல் பண்ணிப்பாங்க அந்த அந்த இடத்துக்கு? அவசியமே இல்லாத வேலை. சரிங்களா? அவசியமே இல்லை. இது வந்து இந்த தியோடலைட் வந்து கருவியை வந்து அவங்க வந்து நிறுவுறதுக்கு ஒற்றை தூண்ல நிறுவுறதுங்கிறது அரை டன் வெயிட்டை தூக்கி கொண்டு போய், ஏன்னா அது வந்து ஒரு ஒரு சின்ன அமைப்பு கிடையாது தூக்கி அது மேல வைக்கிறது. அது அந்த பைனாகுலர் மாதிரி நீட்டப்பட்ட குழாய்கள்லாம் இருக்கு. இப்போ அதை நீங்க வந்து நிறுவனம் அதுக்கு வந்து சமதளம் பண்ணணும். அந்த பேஸ் பேனல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அது பண்ணி அதுக்கு மேலே அந்த கருவி, அந்த கருவிங்கிறது மேலே நகரக்கூடியது கீழே நகரக்கூடியதுங்கும்போது அதோட உயரம் இருக்கு. அப்போ அதை வந்து அந்த சர்வேயர் வந்து நின்று பார்க்கணும்னா அவர் ஒரு 11 அடி உயரத்துல நின்று பார்த்தா அதை ஆப்ரேட் பண்ண முடியும். அவசியமே கிடையாது. அவ்வளோ உயரத்துல ஏன் நின்று பார்க்கணும்? அவர் ஆல்ரெடி மலை மேல இருக்கிறாரு. சரிங்களா? இந்த பொய் புனைவுகளை வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அது சர்வே கல்லுன்னா அது சர்வே கல்லுன்னு சர்வே கல்லுங்கிற டெக்னிக்கலி சரி கிடையாது. சர்வே பண்றதுக்காக வந்து வசதிக்காக ஊனப்பட்ட கல்லுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. சர்வே கல்லுங்கிறது வந்து அளவு கல் வந்து அந்த சர்வேயர்னால வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மார்க்கிங் பண்ணிட்டு போற கல். சரிங்க. நம்ம நம்ம இடத்துல எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதை பார்ப்போம். ஒரு 1.5 அடி தரைக்கு மேல ஒரு 1.5 அடி இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அப்போ இது வந்து சர்வேக்கு பயன்படுத்தப்பட்ட கல்லா இருக்க வாய்ப்பே கிடையாது. தொல்லியல் துறை இதுல மூக்கம் நுழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து பிராக்டிக்கலி வந்து பாத்தீங்கன்னாக்கா அது சர்வே பண்றது அந்த தியோடலைட் மிஷினை வைக்கிறதுக்கு உகந்ததான ஒரு அமைப்பே அது கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஏன்னா அவங்களே அவங்க வில்லியம் லாம்டனே எழுதுறாரு, நாங்க வந்து மூங்கி மரத்தை பயன்படுத்தி வந்து ட்ரைபாட் செஞ்சோம், வேணுங்கிற இடத்துல வந்து பைப்பாடை யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ரெட்டை கம்பு அப்படி நட்டு வச்சு அதுல அந்த மிஷினை வச்சு பண்றாங்க. அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுல ஒரு பேஸ் பேனலை வச்சு அதுக்கு மேல அந்த மிஷினை தூக்கி வச்சு, ஏன்னா 7.5 அடிக்கு வந்து மக்கள் வந்து தூக்கி அதை வைக்கணும் அப்படின்னா அது ஒரு 11 அடி கல், அதை ஏத்தணும், அதுக்கு சாரம் கட்டணும். அவன் அளந்துக்கிட்டே போறேன், ஒரு ஒரு இடத்துலையும் சாரம் கட்டி கல்லை ஊனி அதுக்கு ஸ்ட்ரக்சர் எரெக்ட் பண்ணுவாங்க. பைத்தியகாரத்தனம். சரிங்களா? நில அளவை கல்லா இருக்கிறதுல அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. அது சிக்கந்தர் மலையும் கிடையாது, அது வந்து திருப்பரங்குன்றம் முருகன் மலை தான். சரிங்களா? அது சிக்கந்தர் மலைன்னு நீங்க அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா அது முழு மலையும் வந்து வக்ஃபு போர்டுக்கு போயிடும். அதுவே சிக்கந்தர் மலை, முருகன் மலை, கந்த மலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது இந்த அறநிலையத்துறைக்கு கீழே வரக்கூடியது, தமிழக மக்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு மலையாக தான் இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா அது குறிப்பிட்ட ஒரு மதத்துக்கு போயிடும். அப்படிங்கும்போது தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. சரிங்களா? அன்னைக்கு மக்கள் வந்து சிக்கந்தருக்கு அங்க ஒரு தர்கா கட்ட அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது இருந்துட்டு போகுது, அது ஒரு மூலையில இருந்துட்டு போகுது. நம்ம அதை பத்தியே பேச வேண்டியதில்லை. இதுல வந்து வந்து மத நல்லிணக்கத்துக்கு எதிராக எதுவும் நடக்கலை. ஏன்னா 94ல இந்த கேஸ் போடுறாரு ஒருத்தர். 94ல இருந்து 2025 தீர்ப்பு வரையும் எதிரான தீர்ப்பு வந்து எப்பவுமே போராடலை. எப்பவுமே இது வந்து ஒரு பெரிய ஒரு கொதிக்கிற விஷயமா மாறவே கிடையாது தமிழ்நாட்டில். சரிங்களா? அப்படிங்கும்போது இந்து தீவிரவாதம் அப்படின்னு பேசுறது அயோக்கியத்தனம். சரிங்களா? இதுல இந்து தீவிரவாதம் பண்ணல, இஸ்லாமியரும் தீவிரவாதம் பண்ணல. தீவிரவாதம் பண்றது யார் தெரியுமா? திராவிட திருட்டு தீவிரவாதம் தான் நடக்குது. திராவிடர்கள் நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். சரிங்களா? அப்படிங்கும்போது கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்துல நீ வந்து அறிவியல் ரீதியான ஒரு கேள்வி கேட்கிறதே முதல்ல ஐக்கியத்தனம். இது வெறுமனே நம்பிக்கை சார்ந்த விஷயம். சரிங்களா? அப்போ வந்து சிக்கந்தர் எப்போ வந்தாரு, முருகன் எப்போ வந்தாரு, முருகன் எந்த காலத்துல வாழ்ந்தாரு, முருகன் என்ன சாதிச்சாரு, இதுக்கெல்லாம் வரலாறு நீ கேட்டேன்னா முடியாது. நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல ஒரு அரசாங்கங்கிறது ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு மேல கேள்வி கேட்கறத முதல்ல நிறுத்தம். அங்க விளக்கு கொளுத்துறதுனால எவனுக்கும் நட்டம் கிடையாது, எவனுக்கும் நட்டம் கிடையாது. சரிங்களா? ஒருவேளை தமிழக அரசாங்கத்துக்கு அதுல இருந்து ஒரு கொஞ்சம் 5-10 எதுவும் வரி வருவாய் கூட வரும். அதுக்காக விளக்கு வாங்குவான், திரி வாங்குவான், அவன் பஸ் ஏறி வருவாங்க விளக்கு ஏத்த, ஏதோ ஒரு வகையில வருமானம் வருது அப்படி நினைச்சிட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு அங்க நடக்கிறது வந்து எந்த அமைப்பு, எந்த மத அமைப்பும் தீவிரவாதத்துல ஈடுபடுது. தீவிரவாதத்துல ஈடுபடுறது திராவிடர்கள் மட்டும்தான். சரிங்களா? ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாத உங்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப நீங்க இந்த வேலையை தான் பண்ணுவீங்க. மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா அரசாங்கம் வந்து, தமிழக அரசாங்கம் வந்து இதுல வந்து ஒரு தீவிரவாத போக்கை கடைபிடிக்கிறது நம்பிக்கை சார்ந்த மக்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நன்றி.